ஆனால் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படியே சும்மா கூட. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
தாராளமா தாராளமா. அப்படிமா கீழே உட்காரு.
சரி. அண்ணனை சந்திக்க அண்ணனோட வீட்டுக்கு வந்துருக்கோம்.
அலுவலகம்.
ஓகே, அலுவலகம்.
ஆமாம், ஒரு தடவை அடித்து நான் பலார்னு ஒரு அறை விட்டேன். அங்கேயே அடி பலார்னு விட்டேன். இந்த கவர்னர் மாளிகை எப்போ பார்த்தாலும் லீலா வினோதங்களுக்காகவே கட்டி விட்டுருக்காங்க போல. 600 ஏக்கரு 6000 மான்கள். இன்னைக்கு தான் இது ஒரு புதிய தகவலாக இருக்குது. 98ல் நான் கவர்னர் மாளிகை முன்னாடி கிரிக்கெட் ஆடினேன். நடந்திருக்குது, வெர்ஜினிட்டி இழந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு சாட்சிகளோட எனக்கு 50 லட்ச ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும்னு ஆர்டர் ஆச்சு. அது எந்த பத்திரிகையிலையும் வரல, வந்திருக்கு, பெரிய பெரிய ஹிந்து எல்லாம் வந்திருக்கு. அதை யாரும் சட்டம் செய்யலை. அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நான் தான் போராடி இருக்கேன். 8 வழிச்சாலைக்கு போராடினேன். எந்த நடிகர்களோ சங்கமோ யாரும் என்னை காப்பாற்றலை. அதை பற்றி எனக்கு கவலையெல்லாம் இல்லை. கவர்னர் மாளிகைன்னு நீங்கள் சொல்ல வரையில கவர்னரை நினச்சா எனக்கு ஒரே சிரிப்பாக தான் வருது. அவர் எதுக்கு வேக வேகமாக போகிறாரு, எதுக்கு வேகமாக இந்த பக்கம் போகிறாரு? இந்த ரஜினி சார் ஏர்போர்ட்டுக்கு போயில வேகமாக போவார், ஃப்ளைட்டை தூக்க போகிற மாதிரி போய் உக்காந்துக்குவார். அந்த மாதிரி பாவம் அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் ரஜினி சார். ஆமாம், இல்லைப்பா, இல்லைப்பா, நான் அப்பயே நீ கேட்கறது புரியுது. வீடியோவில் பார்ப்போம்ப்பா, வேகமாக வேகமாக போவார். ஐயோ ஃப்ளைட் ஹைஜாக் பண்ண போறாரோ, போய் என்ன பண்ண போறாரு, அவர் தான் பைலட் ஓட்ட போறாருன்னு போய் ஜம்முன்னு உட்காந்துக்குவார். அவ்வளோதான், காசு போட. அதுக்கு விஷயங்கள் இப்படி தான். இப்போ பெரியார் குறித்து யாராவது பிஜேபிக்காரங்க எதிர்கருத்து இருந்தால் கேளுங்க. எனக்கு யாராவது கேட்டால் தான் கோபம் வரும். நீங்கள் ஒரே ஆள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது ரொம்ப அநியாயம், இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
சார், இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டா உடனே அவங்க ஆட்சியில கூட தான் பொள்ளாச்சியில அப்படி நடந்தது, எங்க ஆட்சியில நடந்ததை பொறுத்து இப்படி போட்டு கிழிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், சின்ன வயசுல சொல்லுவாங்கல்ல, அவன் பீது நீ தம்பி அட. இந்த கவர்னர் இதே கேலி கூத்தா இருக்குப்பா. இவரை முதல்ல அனுப்பிச்சு வைங்கப்பா, 6000 மான்கள்ப்பா. அதனால அரசியலுக்கு வந்திருக்கார், அவர் மனு கொடுக்குறார். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இனிமேல் உங்கள்கிட்ட கொடுப்பார். ஏ போனா போனா இருக்கிறீங்க, போகலைன்னா போகலைங்கிறீங்க. அங்கே அப்புறம் எங்கேயோ போய் வீட்டுக்குள்ளேயே வரவழைச்சு கொடுத்தா இருக்கிறீங்க. அங்கே அவர் போனால் 4-5 பேர் செத்து போயிட்டா, கூட்டம் போயிட்டா, ஐயோ நீ ஏன் போல செத்துட்டாங்கிறீங்க, நிவாரணம் கொடுக்குறீங்க.
அப்ப எப்படி சார் எலெக்ஷனுக்கு வந்து ஓட்டு கேட்டு வருவாரு?
இது முதல்ல அவரே ரொம்ப கேட்டுட்டு இருக்காரு. அவரு கேட்பாரு, அவர் ஜெயிச்சிருவார்.
நேற்று ஒரு பட பிரஸ் மீட்ல
கேக்குறாங்க.
ஆ
கிண்டிய உதயநிதி
ஸ்டாலின் என்ன சொல்றாங்கன்னா, ரெட் ஜெயினுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
யார் யார் உதயநிதி?
கீர்த்திகா உதயநிதி அவங்க சொல்றாங்க, ரெட் ஜெயினுக்கும் எனக்கு சம்மந்தம் கிடையாது, இதெல்லாம் இந்த போய் வெளியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு பட வாய்ப்பு கிடைக்கும், நான் இயக்குனரா படம் தெரியும் அப்படின்னு சொல்லி
அவங்க மனைவியார், இயக்குனர். யாருக்கு?
கிருத்திகா
ஓயோ வா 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 வா. அவங்க ஹாலிவுட் படமே எடுக்கலாம்ப்பா.
சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாப்பா, என்னப்பா இவ்வளோ பெரிய எண்ணம்.
சார், நீங்க பத்திரிகையாளராவது நம்புறீங்களா?
இதை நீங்க நம்புறீங்களா? என் படத்தையே நிப்பாட்டிட்டாங்க சார்.
இல்ல எங்களுக்கு
என்னோட படம் வெளிவரலை, ஓடிடி. எந்த நாய், எந்த கம்நாட்டி, எந்த எரும மாடு, எந்த நாதாரி பையன் தெரிய மாட்டேங்குது. இந்த ஓடிடி முதலாளிகள் யாரையாவது தெரியுமா? நானும் ஃபோன் யாருனோ ஒருத்தன் வாங்கிட்டான், நான் ஏதோ வித்துட்டேன். அவருக்கு ஃபோன் போடுறேன், சார் என் படம் வந்தால் நல்ல மக்களுக்கு இதாகுமே, ஓடிடியாவது வெளியிடுங்க சார், நான் வெளியிட மாட்டேன்னு நான் சொல்கிறேன். இந்த ஓடிடிக்காரங்க எவனுமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்ங்கிறான்.
அவங்க சத்தியம் பண்ணி வேற சொல்றாங்க சார்.
சார் இப்போ ஓடிடிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணுறது யார்? இந்த அரசை மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு. இப்போ வெற்றிமாறன் கூட நான் பார்க்கல. இது ஒரு நடிகனா நான் எது ஒன்றும் உண்மையை உண்மைன்னு சொல்லவே, பாராட்டுனா பாராட்டுவேன், இல்லாட்டி ரெண்டாவது பார்க்கல. முதல் படம் பார்த்துருந்தேன். அவர் இந்த ஏதோ அதான் இது கற்பனை கதை, இது நிஜம் இல்லை அப்படின்னு போட்டு தான் படத்தை ஆரம்பிக்கிறாங்களாம். விடுதலை டூவா முதல்ல அப்படி தான் போட்டிருந்தாங்க. அதுவே ஒரு எனக்கு ஏற்புடையதல்ல. நீ ஒரு சரித்திரத்தை சொல்ற, நீ ஒரு தைரியமா சொல்லணும்.
தைரியமா சொல்லாம ஓப்பனா.
அப்ப நீங்களும் ஒரு கொத்தடிமை தான். அதுல எனக்கு என்ன முரண்பாடுன்னா, நான் அவரு கூட பழகலை, பேசலை, ஒன்றும் இல்லை. இவர் இயக்குனர், நானும் படம் எடுத்திருக்கேன். 50,000 ரூபாய் கட்டியிருக்கேன்ப்பா, இன்னும் கார்டு வரலப்பா, பார்த்துக்கப்பா.
அப்படியா? நான் 91ல பணம் கட்டினா இன்னும் கார்டு வரல.
அதான் நீங்க இப்படியே உட்காந்துருக்கீங்க, வராம இல்லைங்க, சொல்லி முடிக்கல.
சார் பெரியார்
இல்லை இல்லை, பெரியார் மேட்டர்
நான் சொல்ல வந்தேன்ல, வெற்றிமாறன் ஏதோ விழாவில், அந்த விழாவில் உதவியாளர் அவர் அசிஸ்டன்ட் டைரக்டரோ அசோசியேட்டோ பேரை சொல்லு சொல்லுன்னு கதறான். டேய் அதான் டைரக்டர் டீம்னு சொல்லிட்டேன்டா, அதுலாம் நீ வந்துட்டடா. எவ்வளோ பெரிய கொடுமைங்க அது. ஒருத்தன் உழைப்பை வந்து ஒரு சகோதரன் அது அந்த தன்மையை பூர்ஷவாக்களின் தன்மை தானே. வெற்றிமாறன் அவர் எனக்கு தெரியாது, பழக்கம் இல்லை. ஆனால் ஒரு இப்போ தானுவெல்லாம் ஒரு படம் ஓடும், ஒரு டைரக்டர் எடுத்திருப்பார், பயங்கரமாக ஓடும். அடுத்து அட்வான்ஸ் கொடுத்து அசோசியேட்டாக இருந்தவர் ஒரு டைரக்டர் ஆக்கி விடுவார். அந்த மாதிரி வந்தால் என்ன, அவர் உழைப்பை சுரண்டக்கூடாது, இருட்டடிப்பு செய்யக்கூடாது. இல்லை டைரக்டர் டீம்னு சொன்னேன்ல, கேமரா டீம்னாவே என்ன நான் தான்டா அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு புருஷத்தனங்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? அதை நான் எனக்கு பிடிக்கல. அதனால் இங்கே நான் அந்த சகோதர இயக்குனருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்த முறையாவது எந்த படம் எடுத்தாலும் நீங்கள் அப்ப சப்பையை வச்சு எடுங்க, எவனையோ வச்சு எடுங்க, மன்சூர் அலிகானை வச்சு நீங்கள் எடுக்க போகிறது இல்லை, புரியுதுங்களா? எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு டைட்டிலில் என்னையா உண்மை கதைன்னு போடு, போடாமல் போ. ஆனால் இது நிஜம் அல்ல, இது கற்பனை கதை அப்படின்னு போட்டுட்டு நீங்களே உங்கள் முகத்தில் கரியை பூசிக்காதீங்க.
அது அந்த போராட்டக்காரர்களை கேவலம்.
அதான் கிருத்திகா உதயநிதி அவர்கள் சான்ஸ் வேணுமாம்மா, வாய்ப்பு நான் தானே, எனக்கு வச்சு ஒரு படம் எடுக்க சொல்லுங்க, நான்
வாய்ப்பு
சார் அவங்க அந்த வாய்ப்பு கேட்கல, பண வாய்ப்பு ப்ரொடியூஸ் யாரும் பண்ணுங்கன்றாங்க.
ரெடி, நான் பண்ணுறேன்.
உங்களை வச்சு இதை வச்சு பண்ண சொல்றீங்க.
ஆமாம், நான் அப்புறம் நான் என்ன ஜீரோவாக நடிப்பேன்? நான் ஹீரோ தான்ப்பா. நல்லா தானே இருக்கு, இந்த கேமராவில் தெரியுதே.
ஜோடி யார் சார் வேணும்?
ஆ ஜோடியா புதுசாக விலங்க மாட்டி விடுறீங்களா?
ஜோடி யார்?
போன தடவை அப்படித்தான் நான் வந்து போன தடவை காஸ்ட் சென்சஸ் இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா, இந்திய ஜனநாயக புலிகள் சார்பாக ரெண்டே கோரிக்கை. ஒன்று, முற்றிலும் இந்த EVM ஒழிக்கணும். ரெண்டாவது காஸ்ட் சென்ஸ். அதை பேசிகிட்டு இருந்தேன். நீ வைரமுத்து வந்து கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னு திரிஷா மேட்டர் கொண்டாந்து மாட்டி விட்டீங்க. இப்போ ஹீரோயினி கேட்குறீங்க. அது அவங்க முடிவு பண்ணிக்கட்டும்.
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு தனிப்பட்ட நபரை பத்தி இவ்வளவு தூரம் பேசுறீங்க.
அது ஒரு வேல்
தொலைக்காட்சி தான் பேசுறாங்க.
இல்லை, அது அந்த மாதிரி அவர் நடந்து, அதுதான் நான் நடிகர் சங்கம்,
யூடியூப், தொலைக்காட்சி எல்லாம் தொலைக்காட்சினா யூடியூப் அளவுக்கு இதா இல்ல, அவங்களுக்கு
அதுதான் நடிகர் சங்கம்ங்கிறது. அதெல்லாம்
பெரும்பாலான
நடிகர் சங்கத்தின் தலைவராக இருக்கார் அவர் Vishal. அவர் எப்படி நடந்துக்கணும் ஒரு பொது வெளியில் அன்னைக்கே சாயந்தரம் பார்த்தேன், அதுக்கான காரணம் தெரிஞ்சது. Kushboo பிராட்டியார் ஒரு பெரிய தலைவியாக இருக்காங்க. அவரை பார்த்தோன்னே கட்டி போச்சு.
என்னையும் விட்டுருங்க.
அதான் அவர் இன்னொருத்தன் பொண்டாட்டி, அவர் சமூகத்தில் பதவியில் இருக்கிறவர், பொது வெளியில் இப்படி நடக்கக்கூடாது இல்லையா?
ஒரு மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குதாம்மா.
சார் இல்ல சார், நட்புனா எப்படி நடந்துக்கணும் சார்?
சார், அது நம்ம
அதுதான் சார், அங்க எங்க சார் பொது வெளி சொல்றீங்க.
ஆ ஆ ஆ சரி,
நட்புனா எங்க போனாலும் கட்டி பிடிக்கலாம், எங்க போனாலும் முத்தம் கொடுக்கலாம். ஆனா நீங்க வந்து நீங்க சொல்றது
சார் அப்படின்னா திருமணமான நடிகர்கள் வந்து படத்துல வந்து நம்ம பார்க்கலையா சார்?
உங்களுக்கு படத்தில் நடிக்கிறது வேற, பொது வெளியில் அது அநாகரிகம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். Vishal அப்படிலாம் நடக்கக்கூடாது. அவர் வீட்டுக்காரர் சுந்தருக்கு எவ்வளோ மனவேதனையாக இருந்திருக்கும்.
அவர் ஒண்ணும் ரியாக்ட் பண்ணவே இல்லை சார்.
சிரிக்காதீங்கப்பா, அப்படி இல்லை. என்னதான் நடிகையாக இருந்துட்டாலும் அவர் கண்ணகியாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. பொது வெளியில் ஒரு கண்ணகியை ஒரு கோவலன், கோவலன் இல்லை வேற ஒருத்தன், கண்ணகியை வேற ஒருத்தன், கோவலன் அல்லாதவர் ஒருவர் முத்தம் கொடுத்து புச்சு புச்சுன்னு முத்தம் கொடுக்குறாரு. அது எனக்கே அசிங்கமாக இருந்தது. ஒரு நடிகராக அப்படிலாம் நடந்துக்க கூடாது. அது உடல்நிலை தேறிடுவார். சின்ன வயசு தானே, இன்னும் கல்யாணம் வேறு ஆகல.
இந்த முத்தம் கொடுத்தேன்னா
இப்போயே இந்த நடுங்குனா கல்யாணத்தில் என்ன ஆகுது? அதனால் அவர் திருத்திக்குவார்.
சார் மும்பையில மற்ற மாநிலத்துல வந்து பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ணா எல்லா நடிகர்களும் வந்து பெரிய உச்சபட்ச நடிகர்களும் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனா இங்க நடந்த ஒரு விஷயத்துக்கு யாரும் குரல் கொடுக்கவும் இல்லை. அதே மாதிரி ரஜினி சார் கிட்ட கேட்கும் போது நோ அரசியல் கொஸ்டின் கேஸ் சொல்லிட்டாரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரஜினி சாரே மறுபடியும் கொண்டாந்து நிப்பாட்டுறீங்க. அவர் தான் நடிக்கிறதுல மட்டும் பண்ணுறாரு. அந்த இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி இது கேட்கல நோ அரசியலுங்கிறாரு. அதே அவர் பழைய இதில் கிளிப்பிங்ஸில் வருது, ராமையாண்டாலும் ராவண ஆண்டாலும் நான் ராவணனோட ஃபேனு, நான் ராவணனோட பிரதிநிதி அப்படின்னு ஸ்ரீபிரியா வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல சொல்லுவார். நான் ராமன் வந்து சொந்த பொண்டாட்டி சந்தேகப்பட்டவன், நான் ராவணனை 14 வருஷம் பாதுகாத்தவன் அப்படின்னு நான் ராவணன் அப்படின்னு காட்டிக்கிறாரு திரைப்படத்தில். நடைமுறையில் அவர் இப்படி ஒரு பயந்தாங்குழியாக இருக்கிறாரு. அவருக்கு மீட்ரு ஓடுது. அவர் படத்துக்கு 80 கோடி சம்பளம் வாங்க முடியுது. ரெட் ஜெயண்ட் எடுக்குது. அதனால் கமல்ஹாசனும் அங்கே அடைக்கலாம், ரஜினிகாந்தும் அங்கே அடைக்கலாம், நடிகர் சங்கமும் அடைக்கலாம்.
இந்த கேள்வியை நீங்க அவர்தே கேட்டுக்கலாமே.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் இப்போ மாட்டியிருக்கேன், சும்மா இருங்க, எனக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் நாகப்பட்டினம் சார் மாதிரி கேளுங்க.
சமீப காலமா தமிழ் படங்கள் எதுவுமே ஒழுங்கா மக்களால எடுக்க முடியல. என்ன காரணம்?
சமீப காலமாக
தமிழ் படங்கள் எதுவுமே ஒழுங்கா ஓடல.
ஒழுங்கா ஓடலையா? அது மக்கள்கிட்ட காசு இருக்க விட்டா தானே
ஆனா வெளி மாநில படங்கள் ஓடுது சார்.
சார்.
தமிழ்நாட்டுல ஓடுதுல.
ஆமாங்க, புஷ்பா 2 ஓடுது, புஷ்பா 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 ஓடுது. இங்கே ஓடலை. அதுக்கு நியாயமான காரணம் அது நிறைய விளம்பரம் பண்ணி முதல்ல லைட்டாக கொடுத்துருந்தாங்க அந்த கதாநாயகர்கள். இப்போ எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஹீரோக்களே இல்லையே, பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் இந்த மாதிரி இருக்காங்களே, எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க, வெளில போயிடுறாங்க. யாராவது கண்ணுக்கு தெரிய ஹீரோக்கள் இருக்காங்களான்னு பார்த்தா யாருமே இல்லைப்பா, நான் தான் இருக்கேன்.
ஒரு ஒருத்தர் தான் இருக்கு.
ஆமாம்,
சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல
இல்லை ஒரு நிமிஷம், ஒரு பதில் சொல்லலை நான். மக்கள் ஜிஎஸ்டி அது இது லொட்டு லொஸ்கு பேண்டா ஜிஎஸ்டி, திண்டா ஜிஎஸ்டி, நாளைக்கு பொண்டாட்டி கூட படுத்தா ஜிஎஸ்டி, கல்யாணம் பண்ணால் அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, மொய் எழுதுனா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி. இந்த அம்மா நிர்மலா சீதாராமனா, எனக்கு இந்த அப்பு பாட்டி சீதா பாட்டின்னு ஒன்று கதை படிச்ச ஞாபகம் தான் வருதுப்பா. அந்த கிழவி எவ்வளவோ தேவையில்ல, அந்த கிழவனாரை போட்டு படுபடுன்னு படுத்தோம். இது இந்த அம்மா தேர்ந்தெடுக்காம வர்றதுனால தான் இந்த வினையெல்லாம். கேட்டால் காங்கிரஸில் நடந்துச்சு இல்லை, நாங்களும் அப்படித்தான் பண்ணுவோம். இந்த ஜெய்சங்கர்னு ஒருத்தர் வெளியுறவில் அம்பாசிடர்களாக 240 பேர் யார் இருக்காங்க? என்ன சமத்துவம் இது? என்ன ஜனநாயகம் இது? கேஸ்ட் சென்சஸ்ஸு கண்டிப்பாக நடத்தணும், அது ஒரு தீர்வு. இஎம்ஐ தூக்கணும், அது ஒரு தீர்வு. தமிழ்நாட்டில் நிதிஷ்குமார் பண்ணார்ல பீகாரில், நீங்கள் தான் 25 ஆண்டு ஆ ஓ நான் பெரிய பரம்பரை திராவிட மாடலுங்கிறீங்கல்ல, நாளைக்கே ஒரு 100 கோடி கூட ஆகாது சார். நீங்கள் கேஸ்ட் சென்சஸ் நடத்துங்க சார். அதுவா அண்ணா இசம் அண்ணாவளி அவங்க பேருக்காக பண்ணிக்கிட்டு கட் பண்ணி போட்டு நாசம் பண்ணால் மறுபடியும் நீ மறக்க முடியாட்டி போ, தனியா தனியா போ.
இல்ல சார் சொல்றேன்.
கொஞ்ச நாள் அவங்க அமைச்சர் ஆயிடுவாங்க, அங்கே போய் நீ இது துணை காரியதரிசி ஆயிரு.
இல்ல சார் சொல்றேன். அதையே வந்து நயன்தாரா வந்து தனுஷை பத்தி பேசினா அது பெருசா போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்குதா? ரொம்ப ஆளுங்கம்மா. இப்ப நயன்தாரா ரசிகனா நீ? இல்லை இல்லை, நான் சொல்லிடுறேன். பார்த்தேன் 4 நாள் முன்னாடி, எனது உழைப்பை சுரண்டி தனுஷ் சொல்லியிருக்காரா, என்ன சொன்னாரு? போச்சுடா நீங்க அவர்
சார் இல்ல சார், அங்க என்ன சொன்னாங்க, நயன்தாரா கிட்ட வந்து 10 கோடி நஷ்டீடு கேட்டாரு சரிங்களா?
கேட்கல, சரி பண்ணிட்டாங்க.
ஆனா வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து நம்ம சிவாஜி ப்ரொடக்ஷன்ல வந்து படம் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சொல்றாங்க.
சரி, ஆ
ஆனா வந்து அவங்க வாங்கன்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு 5 கோடி இது போட்டிருக்காரு.
ஆ 5 கோடி தாரேன், 10 கோடியில 5 கோடின்ட்டாரு.
இல்ல இல்ல 5 கோடி அவரு தனியா போட்டிருக்காரு. நீங்க எப்படி என் சீனுக்கு யூஸ் பண்ணுங்க, அது மாதிரி யூஸ் பண்ணலாமா? அவங்க என்ன சொல்றாங்க?
அது நடிகை
நைன்த் என்ன சொல்றாங்க? என் உழைப்பை சுரண்டி நீங்க எல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க
நயன்தாரா சொல்லல, தனுஷ் சொல்லியிருக்காரு. தனுஷ் ஏன் உழைப்பை எங்க சுரண்டினாருன்னு தெரியல, நயன்தாரா எப்படி சுரண்டுச்சுன்னு தெரியல.
அவங்களும் சொல்லியிருக்காங்க சார்.
அவர் என்ன அவர் உழைப்பை சுரண்டி 10 கோடி. நான் கேரளாலேருந்து வந்திருக்காங்க, நம்ம சக நடிகை கதாநாயகி, அவங்க கூட நடிச்சிருக்காங்க. அவர் படத்துல கதாநாயகியா நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. தனுஷ் பெரிய ஹாலிவுட் நடிகர் அளவுக்கு உயர்ந்துட்டாரு. இதெல்லாம் ஒரு பெருசு பண்ணலாமா? 10 கோடி தானே, வச்சுக்கமா, வச்சுக்க போ. ஒரு செகண்ட் வர்றதுக்கெல்லாம் காசு கொடு காசு கொடுன்னு கேட்டால் நம்ம தமிழனுக்கு என்ன மரியாதை இருக்கு? அதனால தனுஷெல்லாம் அதை பண்ணக்கூடாது. ஆமாம், அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அது ஏதோ அது கல்யாணம் இது நடத்துது, படத்தில் வராத காட்சியை பயன்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, நயன்தாராவுக்கு சப்போர்ட்டு. எப்பா எப்பா
பையனோட கேஸ் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
இல்லை, வெளில நேற்று வந்துட்டாப்புல. அது அந்த மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள், பையன் சொல்கிறான் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பேர் பசங்க இருக்காங்கப்பா, எல்லாமே இந்த கேஸுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
இல்ல.
அது தமிழ்நாடு முழுக்க. அதுக்காக தான் இந்த பிரத்யேகமாக உங்களை சந்திக்க விரும்பினேன். இதை ஒழிக்கணும். இது தமிழ்நாடு ரொம்ப நாசமாக போச்சு. டாஸ்மாக ஒழிக்கணும், போதைப் பொருளை ஒழிக்கணும். ரெண்டும் ஒழிக்காமல் தமிழ்நாடு உருப்படாது. ரெண்டும் உருப்படாது. கண்டிப்பாக ஒழிக்கணும். வள்ளுவர் வழியில், அண்ணா வழியில் திமுக ஆட்சி செய்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக இதெல்லாம் தடுக்கணும். தடுக்கிறதுனால தமிழ்நாடு முன்னேறும், உங்களுக்கு மிகப்பெரிய புகழ் சேரும். அவ்வளோதான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.